சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் தான் நான் இப்போ இருக்கேன். இன்றைக்கி ஈவினிங் இங்கே இருந்து தான் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு புக்கை tamilaga vetri kazhagaத்தின் தலைவர் விஜய் ரிலீஸ் பண்ண போகிறாரு. இந்த நிகழ்வு அரசியல் அரங்கத்தில் ரொம்பவே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறி இருக்கு. ஏன்னா இந்த நிகழ்வு முதல்ல விஜய், திருமாவளவன் இருவரும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மேடையாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திருமாவளவன் இதில் கலந்து கொள்ளப் போவதில்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. விஜய் இன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு தொடங்குற இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இந்த புக்கை ரிலீஸ் பண்ணிட்டு அம்பேத்கர் பற்றியும் பேச போகிறாரு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதில் விஜய் என்ட்ராக போகிற வழி இதுதான். இப்போ நான் நிற்கிறேன் இல்லையா, இந்த வழிக்கு பேக் சைடில் இருக்கக்கூடிய இந்த வழியில தான் விஜய் என்ட்ராக போகிறாரு. இதிலிருந்து டேரெக்டாக அவர் ஆடிட்டோரியம்குள்ளே போவார். ஆடிட்டோரியமில் ஒரு ஆயிரம் பேர் உட்கார அளவுக்கான கெப்பாசிட்டி அது. விஐபிஸ் உட்காரக்கூடிய இடம் அப்படிங்கிறது தனியாக இருக்குது. மற்ற பார்வையாளர்கள் உட்கார்றதுக்கான இடம் தனியாக இருக்குது. ஸ்டேஜில் வந்து விஜய் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் மட்டுமே அமர்வதற்கான ஏற்பாடு இருக்குது. இந்த என்ட்ரன்ஸ்க்குள்ளே போகும்போது யாரெல்லாம் இந்த புக்கில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்களோ அந்த எழுத்தாளர்கள், தலைவர்களுடைய பெயர்கள், புகைப்படங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த புக்கில் திருமாவளவன் அவர்களும் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அவருடைய பேட்டியும் இடம்பெற்றிருக்கிறதுங்கிறதுனால அவருடைய ஃபோட்டோ இருக்குது. இயக்குனர் ப ரஞ்சித் உள்ளிட்ட இந்த புக்கில் யார் யாரெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய புகைப்படங்கள் இருக்குது. அண்ணல் அம்பேத்கருடைய வாசகங்களும் ஆங்காங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மெயின் என்ட்ரன்ஸில், அதாவது இந்த ஆடிட்டோரியம்க்கு உள்ளே போகக்கூடிய இடத்துல வரக்கூடிய பார்வையாளர்கள் அம்பேத்கர் சிலையோடு நின்று ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி செல்ஃபி பாயிண்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. உள்ளே வரக்கூடியவர்கள் பாஸ் இருந்தால் மட்டும்தான் அனுமதிக்கப்படுவாங்க. இது ஓப்பன் டு ஆல் அப்படிங்கிற மாதிரி ஈவெண்ட் கிடையாது. யாருக்கெல்லாம் வந்து அனுமதி சீட்டு இருக்கோ அவங்க மட்டும்தான் கலந்துக்க முடியும் அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. யார் யாருக்கெல்லாம் பாஸ் இருக்கோ அதில் கியூஆர் கோட் இருக்கோ அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இருக்கையில் மட்டும்தான் உட்கார முடியும்.
அதே நேரத்தில் ஒரு பாஸ் வச்சுருந்தா ஒருத்தர் மட்டும்தான் உள்ளே போக முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சில விதிமுறைகளை கொடுத்துருந்தாங்க. கட்சி கொடிகளை யாரும் எடுத்துகிட்டு வரக்கூடாது. ஏன்னா இப்போ விஜய் தாவேகாவினுடைய தலைவராக இருக்கிறதுனால அவருடைய ஃபாலோயர்ஸ் வராங்க அப்படின்னா அவங்க கட்சி கொடிகளை எடுத்துகிட்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால முன்னாடியே விதிமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் கட்சி கொடிகளோ பேனர்களோ எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குடிநீர் பாட்டில் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவை ஏதாவது இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் தான் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த அரங்கை பொறுத்த வரைக்கும் நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் சென்னை கன்வென்ஷன் சென்டர் அப்படிங்கிற இந்த ஹாலில் தான் விஜயோட ஈவெண்ட் நடக்க போகுது. இந்த ஹாலுக்கு பக்கத்துலேயே நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் வேறொரு வர்த்தக கண்காட்சியும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போது நான் இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்தில் பொதுமக்கள் யார் வேணாலும் இதில் கலந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. ஏன்னா உள்ளே வர்றதுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. பட் மாலை நெருங்கும் போதே வந்து காவல்துறை, தனியார் பாதுகாவலர்கள் இங்கே வரவழைக்கப்பட்டு பாஸ் இருக்கவங்க மட்டும்தான் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள். மற்றவர்கள் யாரும் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள். பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.